அன்பு நண்பர்களுக்கு நல்ல மலைச்சாரல் போட்டோ எடுக்கிறார்கள். நான் நல்ல மலையில ஆ, நல்ல மலைச்சாரல் அடித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம மலைச்சாரலுக்கு ஏந்த ஏற்ற ஒரு அதிகாரத்தை இந்த ஆய்வு செய்ய இருக்கிறோம். புணர்ச்சி மகிழ்தல். அது மெய் புணர்ச்சி மகிழ்தலா, மெய் புணர்ச்சி மகிழ்தலா, உள்ள புணர்ச்சி மகிழ்தலா என்பது குறித்து பத்து ஆய்வாளர்கள் இங்கே ஆய்வு செய்ய இருக்கிறீர்கள். சென்ற கூட்டத்திலேயே சொன்னது போல அறத்துக்கும் பொருளுக்கும் தொடுத்து தொடுத்து அதிகார வைப்பு முறை இருந்தது. காமத்துப்பாலிலே ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் இடையில் சில அதி அதிகாரங்கள் இல்லாமல் இருக்கின்றன போன்ற ஒரு உணர்வு வரும். ஏனென்றால் குறிப்பறிதல் பார்த்து விட்டோம், குறிப்பறிந்தவுடன் புணர்ச்சி மகிழ்தலா என்ற ஒரு ஒரு கேள்வி தொக்கி நிற்கிறது. அப்ப இரண்டுக்கும் இடையில் ஏதோ நடந்திருக்கிறது. என்ன நடந்தது, எதற்காக மகிழ்தல் வருகிறது என்பதே ஆய்வாக இருக்குமோ என்று நான் ஐய ஐயப்படுகிறேன். அந்த வகையில் தமிழை தவிர்த்து ஏன் தமிழிலே கூட காமத்தை புலவர்கள் எப்படி எழுதியிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் வள்ளுவர் பெருமான் மட்டும்தான் இந்த காமத்து பாலை ஏன் நம்முடைய பரிமேலழகர் கூட இடக்கரடக்கலாய் வள்ளுவர் சொல்லிவிட்டார் என்று கூறும் அளவிற்கு, அவர் அப்படித்தான் சொல்வார் என்று கூறும் அளவிற்கு காமத்துப்பாலை அவ்வளவு செழுமையாக செம்மையாக தந்திருக்கிறார். புணர்ச்சி மகிழ்தல் எவ்வாறு மகிழ்ந்திருக்கிறது என்பதை வள்ளுவரின் பத்து பாவை பத்து குறளையும் இங்கே ஆய்வு செய்வதற்கு வந்திருக்கும் உங்கள் யாவரையும் மேலும் இந்த அதிகாரத்தை நல்ல முறையில் தொடங்கி வைத்து நமக்கெல்லாம் வழிகாட்ட நம் அன்பு உள்ளங்களில் வீற்றிருக்கும் தலைவர்கள் உள்ளிட்ட பெரியவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நல்ல ஒரு தலைமுறையாற்றி தருமாறு திருக்குறள் ஐயா குமரிச்செல்வனார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.